Welcome back to our channel. இந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காரைக்கால் காரைக்கால் பஸ் ஸ்டாண்ட், வேளாங்கண்ணி மயிலாடுதுறை வண்டி போகுது பாருங்கள். M O G M O H Vallikandan D T K Chidambaram Nagapattinam வழி காரைக்கால். ஒரு கவர்மெண்ட் வண்டி வருது. கும்பகோணம் ஒரு பாண்டிச்சேரி ரோட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் நின்றுருக்கு பாருங்க. ஆள் இல்லைன்றதுனால மக்கள்லாம் பரபரப்பாக போயிட்டு வந்துன்னு இருக்காங்க. ஃபஸ்ட் டைம் இந்த பஸ் ஸ்டாண்டு உள்ளே வரேன். ஆல்ரெடி வெளியே இருந்து பார்த்துருக்கேன் ஒன் டைமு. ரோடு பக்கத்துலேயே தான் இருக்குது பாருங்க. இந்த பஸ்ஸோட ரூட்டு பாருங்க. Karaikal, Idaiyantangudi, Thirumarugal, Mayiladuthurai, T R Pattinam, Karaikal. Pondicherry road transport corporation limited. இங்கே பாருங்கள், ஒரு வண்டி உள்ளே வருது. பிஆர்என் பிஆர்என்டி. வாங்க அப்படியே வேறு டைரெக்ஷன் வந்து பார்க்கலாம். இந்த பஸ்ஸோட ரூட்டு பாருங்கள். காரைக்கால் மயிலாடுதுறை எம்ஓஹெச் பஸ் ஸ்டாண்டில் இந்த இடத்துல தான் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது. பாருங்கள், புது வண்டியே ஒன்று இருக்குது. காரைக்கால் சென்னை போகலாம் இருங்க. Chidambaram Karaikal Pondicherry express bypass rider Chennai Tindivanam. ஆக்சுவலாக சென்னை டு காரைக்கால் வழி பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து திண்டிவனம், திண்டிவனத்துலேருந்து பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியிலேருந்து Chidambaram Karaikal. Sixty eight B Mayiladuthurai, Karaikal Mayiladuthurai. Bus stand மொத்தம் மூணு வழி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு வழி, அந்த ரெஸ்ட் ரூம் பக்கத்தில் ஒரு வழி, இன்னொன்று உள்ளே வர அந்த வழி காமிக்கிறேங்க. நிறைய ஸ்கூல் காலேஜ் பஸ்லாம் கூட பஸ் ஸ்டாண்ட் உள்ளே தான் வந்து திருப்பிட்டு போயின்னே இருக்காங்க. அரசு பேருந்து Puducherry express bypass rider P R T C. Route number பாருங்கள், சிக்ஸ்டி ஒன் ஏ. நல்லா இருக்குங்க பஸ்ஸு. பிரகாஷ் கோச்சில் பாடி பில்ட் பண்ண பஸ்ஸு, பிஎஸ் சிக்ஸ் லைலாண்டு வண்டி.
கிளம்பிச்சுங்க வண்டி, பிஆர்டிசி கிளம்பிச்சு பாருங்க. சூப்பராக இருக்குங்க வண்டி. வாவ், டூர் வண்டி மாதிரி இருக்குது பாருங்க. இங்கே பார்த்தீங்களா ஹெட்லைட்லாம் பயங்கரமாக இருக்குது இந்த வண்டிக்கு. சென்னை கேளம்பாக்கம் போதுங்க. ஃப்ரண்ட்டில் போகிற பஸ் வந்து கோயம்பேடு போகும். இந்த வண்டி வந்து கேளம்பாக்கம் போகுது. பேக் டு பேக் நிறைய பஸ்ஸு ரெடி ஆகிட்டே தான் இருக்குது, பார்க்கலாம் இருங்க. இந்த வண்டி பார்த்தீங்களா காஞ்சிபுரங்க. எந்த வழி போதும் பார்க்கலாம் இருங்க. நாகப்பட்டினம் காஞ்சிபுரம், நாகப்பட்டினம் பாண்டிச்சேரி திண்டிவனம் காஞ்சிபுரம். அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம். சரி ஓகே, ரூட்டு டீட்டெயிலாக பாருங்கள். நாகூர், காரைக்கால், திருக்கடையூர், சீர்காழி, சிதம்பரம், கடலூர், பாண்டிச்சேரி, திண்டிவனம், வந்தவாசி. இந்த வழியாக தான் காஞ்சிபுரம் போகுது வண்டி. பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருங்க நாகப்பட்டினம். அங்கேருந்து இப்போ வந்து பஸ் ஸ்டாண்டில் காரைக்காலில் இருக்குது. அவ்வளோதான், எந்த வண்டியும் கிளம்பிச்சுங்க. கனெக்ஷன் ரூட்டுக்கும் போட்டிருக்காங்க பாருங்கள். திருப்பதி, திருத்தணி, திருவாலங்காடு, ரத்தின சபை, காரைக்கால், திருநள்ளார். நல்லா கனெக்ஷன் ரூட்டும் போட்டு வச்சுருக்காங்க. நல்லா ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனு.
காரைக்கால் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி ஸ்டேட்டில் வரும்.
கும்பகோணம் பாருங்கள், ட்ரிங்கிங் வாட்டர்லாம் இருக்குது பஸ் ஸ்டாண்டில். இந்த மாதிரி உட்காரத்துக்கு வெயிட்டிங் பிளேஸ் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி பார்த்தீங்கன்னா புதுச்சேரின்னு போட்டிருக்கு. இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா சென்னை பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி கடைங்க இருக்குது. இங்கே ஒரு ஹோட்டல் இருக்குது. இங்கே பாருங்கள், காரைக்கால் மயிலாடுதுறை பாண்டிச்சேரினா மயிலாடுதுறை. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வள்ளிக்கந்தன், சிதம்பரம். இங்கே பார்த்தீங்களா வேளாங்கண்ணி பஸ் இருக்குது.
வள்ளிக்கந்தன் கிளம்பிடுச்சு. சிதம்பரம் நாகப்பட்டினம் வழி காரைக்கால் வண்டி வீட்டிலேருந்து வெளியேற்றுட்டு கிளம்புறாங்க. முன்னாடி பாருங்கள், four fifty eight Kumbakonam to Karaikal. இந்த வண்டி பாருங்கள், ஃபோர் ஃபோர் த்ரீ. இந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் காரைக்கால் தான் போட்டிருக்கு. பாலாஜி பாண்டிச்சேரி காரைக்கால். எல்லாம் யூனிவர்சல், இவங்களுக்கு ஆம்னி பஸ்லாம் இருக்குது. ரெண்டாம் நம்பர் போட்டிருக்கு. யூபிஎஸ் யூனிவர்சல் பஸ் சர்வீஸ் ஒரு கடை இருக்குது. அவ்வளோதான், பஸ் ஸ்டாண்ட் சுற்றி பார்த்தாச்சு. பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு உள்ளே வர வழி பஸ்ஸுங்கெல்லாம் நின்றுருக்கு பாருங்க. Thirumurugan universal government bus, Balaji bus bus நின்றுருக்கு பாருங்க. காரைக்கால் பஸ் ஸ்டாண்டு இதாங்க காரைக்கால் பஸ் ஸ்டாண்டு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே காமிச்சிருக்கேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோ ஸ்டாண்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸு வெளியே எடுக்கிறாங்க. இங்கே ஒரு சூப்பரான அப்டேட் என்னன்னா six one four P R T C வருது பாருங்கள். காரைக்கால் கும்பகோணம் வண்டி சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ஃப்ரண்ட்டு ஷேப்பும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. பா வேறு லெவலுங்க. இதுவும் பிஎஸ் சிக்ஸ் பிரகாஷில் கட்டின பாடி. காரைக்கால் திருநள்ளார் பேரளம் திருநேகேஸ்வரம் யூனிவர்சல் ஆம்னி பஸ் நிற்கிது பாருங்க. சிடிசி ஒன்று நின்றுருக்கு.